Hi friends, welcome to A K S Ulagam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, பீக்கங்காய் தோலில் எப்படி துவையல் செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாம். இது பீக்கங்காயோட தோலை செத்தி சின்ன சின்னதாக அரிஞ்சு வச்சுருக்கேன். உளுத்தம்பருப்பு கொஞ்சம், வரமிளகாய், புளி, உப்பு தேவையான அளவு, நல்லெண்ணெய். ஸ்டவ்வை ஆன் பண்ணி கடாயை ஸ்டவ்வில் வச்சுட்டேன். கொஞ்சமாக அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் உளுத்தம்பருப்பை ஃபஸ்ட்டு போட்டு வறுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து மிளகாயை போட்டுக்கலாம். இதை வறுத்து எடுத்தாச்சு. அடுத்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். பீக்கங்காய் தோலை போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதை நல்லா வதக்கிக்கணும். கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் உப்பு புளியும் அதிலேயே போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வதக்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது ஆறுனது மிக்சியில் நெய்ஸாக அரைச்சிக்கலாம். ஆறிடுச்சு, இப்போ அரைச்சிக்கலாம். துவையல் அரைச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை இப்போ தாளிச்சிக்கலாம். தாளிக்க தேவையான பொருள் கடுகு, உளுத்தம்பருப்பு, எண்ணெய் இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். கடுகு கொஞ்சம், உளுத்தம்பருப்பு. கடுகு பொரிஞ்சிருச்சு. இதை இப்போ துவையலில் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான பீர்க்கங்காய் துவையல் ரெடி ஆயிடுச்சு. இதை சாப்பாட்டில் பிசைஞ்சு கூட சாப்பிட்லாம். Thanks for வாட்சிங். பாய்.